Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் வந்து எல்லா பவரும் இருந்தாலுமே பொதுக்குழு கூட்டுறதுக்கு வந்து பவர் வந்து அவைத்தலைவர் தான் இருக்குது. ஸோ அவைத்தலைவரை பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சசிகலா முயற்சி பண்ணி பார்த்தாங்க. பட் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த திட்டத்தை முறியடிச்சிட்டுற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. டெல்லி ஆதரவோட தான் வந்து அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி கைப்பற்றினாரு. அது யாருனாலையும் மறுக்கவே முடியாது. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுக மீண்டும் கைப்பற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து ரொம்ப வந்து அதுக்காண்டி மெனக்கட்டு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வரும் காலத்தில் பார்த்தீங்கன்னா அவைத்தலைவரை வச்சு பொதுக்குழு கூட்டத்துக்கான வேலைகள் தயார் நிலையில இருக்காங்க. அதுக்கு உறுப்பினர்கிட்ட பேசணும்ல, அந்த உறுப்பினர் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆயிடுச்சுன்றாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட சுமூகமாக வந்து போறதா முடிவு பண்ணிட்டாங்க. சசிகலாவோட இணையறது தான் பெட்டர்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தாரு, வழக்கு போட்டும் பார்த்தாரு, எல்லாத்துலேயும் மிகப்பெரிய தோல்வி தான் அடைஞ்சாரு. ஸோ இனி வேலைக்கு ஆகாது, சசிகலாவோட இணைந்து பயணிக்கலாம்ன்ற மாதிரி ஒரு முடிவு கொண்டாரு. ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்தாங்கன்னா டிடி தினகரன் அவர் கட்சியை கலைச்சிட்டு கூட அதிமுக இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா பெரிய கட்சியான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பலம் வாய்ந்த கட்சி, பெரிய கட்சி, பெரிய உறுப்பினர்கள் கொண்டது. ஆனால் இப்போ பிரிஞ்சிருக்கால தான் பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் வலு விழுந்து கிடக்குது. ஆனால் பாஜகவுக்கு இதில் வந்து ஒன்றிணைக்கிறதுலாம் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா 2026இல் இன்னும் கணிசமான எம்எல்ஏக்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில் வந்து ஒரு 50 தொகுதியிலாச்சும் பார்த்தீங்கன்னா பாஜக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மிச்ச இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்க ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கணிசமான இடங்களை பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பா அது சாத்தியம். எப்போ நடக்கும்னா அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் நடக்கும். எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இல்லைன்றதை திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. அதனாலதான் பார்த்தீங்கன்னா தலைமையே மாத்திரலாம்ன்ற முடிவுக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி வந்துட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.